ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் செய்கிறேன். ஸோ அது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். ஸோ இப்போ அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம முதல்ல எல்லாம் போட்ட ஃப்ரெண்ட்ஸ், போட்டதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. ஸோ இது ஒரு விளாக் போட்டுடலாம் அப்படின்ட்டு பாருங்கள். முதல்ல நான் எண்ணெய் வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கிறேன். அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய சை பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்தேன். ஸோ மூணு வெங்காயம் போட்டு அப்புறமா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்க பாருங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும் பாருங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ் வந்துட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு பாருங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன் சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு முட்டையை ஒன்று ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். என்னடா மசாலா சேர்க்காமலே முட்டையை உடச்சி ஊற்றுறாளேன்னு பார்க்காதீங்க. அதுக்கு வர நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு தான் நம்ம மசாலா போட போகிறோம். இதுதான் சிம்பிளான ஒரு ரெசிபி இன்னைக்கு. முதல்ல எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம், தக்காளி போட்டோம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். இவ்வளோதாங்க. இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு டக்குன்னு குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே சாப்பிட்றதுக்கு ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு கேட்டால் கூட நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சப்பாத்தி இருந்தாக்கா சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் இந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப் இப்போ வந்துட்டு மெதுவாக திருப்பி போடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம பேனில் செஞ்சதால நமக்கு முட்டை அப்படியே க லட்டு மாதிரி வருது பார்த்தீங்களா? பேனில் செஞ்சால் நல்லா இருக்கும். வடசட்டிலையும் செஞ்சுக்கலாம் பேன் இல்லாதவங்க. நான் பாருங்கள் பேனில் செஞ்சங்காட்டி நமக்கு வந்துட்டு முட்டை பாருங்கள் மெதுவாக ரேக் ரேக்காக எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வாய்க்கு வந்துட்டு அந்த முட்டை வந்துட்டு வாய்க்கு நல்லாவே கிடைக்கும். அது
வேக வேக.
அடியில் வேக வேக திருப்பி விட்டே இருக்கணும்.
அதுக்கு தான் சொல்கிறது, அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், உங்கள் முன்னாடி தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ரேக் ரேக்காக வருது பாருங்கள். அடியில் வேக வேக நம்ம இப்படி திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, அவ்வளோதான். நீங்களே பார்த்துட்ருக்குறீங்க.
ம்
முட்டை வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பத்து ரூபா பாக்கெட் எக் கறி மசாலா வாங்கியிருக்கேன். ஸோ முட்டை குழம்பு மசாலா வாங்கியிருக்கேன். அதை நம்ம போட்டுக்கலாம். பாதி போட்டுக்கோங்க. நான் ஆறு முட்டைன்றதுனால நான் பாதி போட்டு, பத்து முட்டை பதினஞ்சு முட்டையாக இருந்தால் ஒரு பாக்கெட் முழுசாக போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்துட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். சால்ட் வந்துட்டு தூளுப்பு வந்துட்டு நான் தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஐட்டம் செய்யறதுக்கு வந்துட்டு தூளுப்பே சேர்த்துக்கோங்க. ஏன்னா கல்லுப்பு சேர்த்தாக்கா நமக்கு வந்துட்டு உப்பு கரையாது அவ்வளோ சீக்கிரத்தில். பாருங்க, மசாலா இந்த ஸ்டேஜில் நான் ஏன் போட்டேன்னாக்கா திருப்பி விடும்போது மசாலா வந்துட்டு உள்ளே நமக்கு நல்லாவே உள்ளே இறங்கும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இதில் வேணால் நீங்கள் கறி மசாலாவும் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. ஸோ அது போட்டாலும் நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இருக்கிறத வச்சு நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இல்லாத இல்லாத பட்சத்தில், நம்ம வீட்டில் பொருளே இல்லாத பட்சத்தில், ஏதோ ஒரு ஒன்றோ ரெண்டோ பொடி இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சுக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் ஆயில வச்சுக்கோங்க இப்போ.
ஓகே, இப்போ முட்டை நல்லா வேகணும்னு சொல்லு.
ஓகே, இப்போ நல்லா முட்டை நல்லா வேகட்டும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்துட்டு என்ன தெரியுமா செஞ்சேன், மசாலா பத்தா கறி மசாலா இல்லாததுனால முட்டை மசாலா இருக்கிற மிச்சம் நான் முட்டை மசாலையும் சேர்த்துட்டேன். நீங்கள் கறி மசாலா இருந்துச்சுன்னாக்கா சேர்த்துக்கோங்க. அப்படி கறி மசாலா இல்லாத பட்சத்தில் இந்த முட்டை மசாலையை முழுசாக போட்டுருங்க. பத்து ரூபா பாக்கெட் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ கடைசியாக ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஓகே, இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இது அரை வேக்காடை வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக பெப்பர் தூவி இறக்கிக்கலாம்.
பெப்பர் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துங்க. பெப்பர் சேர்த்தாதான் முட்டை தொக்கு, முட்டை பொடி மாஸ் எது வேணாலும் சொல்லலாம். இதை முட்டைக்கு பெப்பர் சேர்த்தாதான் நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், கவுச்சி ஸ்மெல்லு இருக்காது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு இது எதுக்கு சாப்பிட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தான். இங்கே பாருங்க, இன்னைக்கு நாங்கள் சப்பாத்தி தான் செஞ்சோம். சப்பாத்திக்கு சூடாக முட்டை முட்டை தொக்கு பாருங்க. ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு சொ பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மெயினாக சப்பாத்தி தோசைக்கு வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, பேனில் பாருங்க, துளி கூட ஒட்டவே இல்லை. நான் எண்ணெயும் அளவாக தான் ஊற்றிருக்கேன். ஸோ சிலருக்கு எண்ணெய் பிடிக்கும், சிலருக்கு எண்ணெய் பிடிக்காது. ஸோ எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், இந்த ரெசிபிக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் வாழ்த்து எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் சொல்லணும். அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ நான் வேறு மாதிரி செய்வேன், அவர் இந்த மாதிரி செஞ்சு பாரு, நல்லா இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் தான் செஞ்சேன். இது வந்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. அப்புறம் ஊர்லேருந்து யாராச்சும் கெஸ்ட் வந்தாக்கா அவசரத்துக்கு செய்யறதுக்கு வீட்டில் எதுவும் இல்லைன்னா முட்டை முட்டை மேக்ஸிமம் எல்லா வீட்லேயும் இருக்கும். முட்டை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் இருக்கும். ஸோ இருக்கிறத வச்சு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இதில் வந்துட்டு சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்துட்டு சிக்கன் மசாலா, கறி மசாலா இல்லாததுனால முட்டை மசாலாவும் மல்லித்தூள், பெப்பர் தூள் மட்டும்தான் போட்டேன். நீங்கள் இன்னும் மசாலா அதிகமாக வேணுன்றவங்க வந்துட்டு சிக்கன் மசாலா, கறி மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு மல்லித்தூள், முட்டை மசாலாவும் சேர்த்து ம முட்டை மசாலா மட்டும்தான் சேர்த்து செஞ்சேன். ஸோ ஓகே, வாங்க இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது தோசைக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். சொல்ல முடியல, பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்லிட்டோம். பாப்பா கேட்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாப்பா எப்படி இருக்கு?
ம்
ம் நல்லா இருக்கா?
ம்
தம்பி எப்படி இருக்கு சாமி?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? அவனுக்கு வாயெல்லாம் புண்ணா இருக்கிறதுனால காரமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு அம்மா வந்திருக்கிறதுனால வாய் ஃபுல்லாக செவந்து கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது வாயில் எதுவும் சாப்பிட்டாலும் அவன் காரம் காரம்ன்றான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, டாடா.